இது பார்த்தீங்கன்னா சிலம்பத்தில் சாதாரண வணக்க முறை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வணக்க முறை இருக்கும். இது நம்மளுடைய வணக்க முறை. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி படித்தது கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் கைக்குள்ளே இருக்கும். சிலம்பம் சுற்றுறதும் அப்படிதான். சிலம்புங்கிறது எடுத்த உடனே கர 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 கரன்னு கறக்கிறது இல்லை. கறக்கணும்னா மண்டை கிண்டெல்லாம் தெரிச்சு போகும். ஓகேவா? இந்த கறக்கல் கூட ப்ராக்டிஸ் இல்லாமல் சுற்றினோம்னா இங்கே மண்டையில் அடித்து இங்கே தெரிச்சிடும். ஓகே, அது மாதிரி சாதாரண சுத்து முறைகள்ல இருந்து எல்லாமே அப்படிதான். நெஞ்சு உருட்டுல இருந்து அது மாதிரி எல்லா உருட்டுகளுமே இன்னும் இதில் நிறைய மெத்தட் இருக்கு. சிலம்புல வந்து அது ஒரு கடல் மாதிரி போய்கிட்டே இருக்கும். சிலம்பு படித்து படித்து அந்த ப்ராக்டிஸ்லேயே இருந்தோம்னா உடம்பு வந்து அப்படியே ஒரு ஒரு இந்த கம்பு அப்படியே தூக்கி பாஞ்சா எப்படி பாயும், அப்படி நம்ம உடம்பு அப்படி சுள்ளுன்னு இருக்கும், ராக்கெட் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கும். எதுக்குடா இதெல்லாம் இப்போ புழுவிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டால், நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம எப்பவுமே யாருமே குறை சொல்லி வீடியோ பண்ணுறதில்ல, அது நமக்கு வேண்டாம் வேண்டாம். ஆனால் ஒரு பார்த்த ஒரு விஷயம் இல்லை, இவர் சொல்கிறது தவறு, இதை மக்களுக்கு என்னன்னு சொல்லி சொல்ல புரிய வைப்போம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. நான் பல நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இன்னைக்கு சோடு போட்டு பார்த்தேன். எனக்கே கால் அங்கங்கே கொஞ்சம் பிதிருது. ஓகே, இன்னைக்கு கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், வந்துடும். இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு நீங்கள் ஒருத்தரை கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்போம். நல்லா அவரை பொறுத்தவரை அவர் தன்னை ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, சந்தோஷம், மகிழ்ச்சி. அவரை பற்றி ட்ரோல் பண்ணுறதோ அவருடைய இதோ இல்லை. ஆனால் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, ஒரு ஆங்கர், நீங்கள் வந்து இந்த சிலம்பு சுற்றுறது, இந்த ஹார்ஸ் ரைடிங்லாம் பண்ண சொன்னால் பண்ணிடலாமா, அதெல்லாம் எப்படி, அதெல்லாம் அது சொல்கிற விதம் இருக்குல்ல, ரொம்ப அசால்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் சினிமாவில் பொறுத்தவரை சும்மா இப்படி சுற்றிக்கிட்டு இது பண்ணுறதானமா, அதெல்லாம் அப்பப்போ பண்ணிக்கலாமா. அதை தான் உங்கள்கிட்ட சொல்ல வர்றேன். Rajabaron ஆகிய நானும் ஒரு படம் பண்ணியிருக்கிறேன். கூடிய சீக்கிரம் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. பேட்டைக்காளின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
அப்புறம் அண்ணனுக்கு ஜே அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு படங்களையும் இயக்குன இயக்குனர் எல் ராஜ்குமார் சார் அவர்கள் டைரக்ஷன்ல வரப்போகிற மனோ, ஒரு புதுமுகம், திறமையான ஒரு மனிதர், அவர் நடித்து வெளிவரப்போகிற அந்த படத்துல நானும் ஒரு அருமையான பங்காற்றியிருக்கேன் அப்படிங்கிறதுல பெருமையாக சொல்லிக்கிறேன். அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுவோம். அதில் முக்கியமான விஷயம் இந்த இவர் பேசின இதுக்காக ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஹார்ஸ் ரைடிங் சிலம்பம் ரொம்ப ஈஸி, அதை விட அதை சினிமாவில் பண்ணும்போது அதை சும்மா மேம்போக்கா தான் பண்ணுவாங்க, ஈஸியாக பண்ணிடலாம். சத்தியமாக கிடையாது. சினிமா நம்ம நினைக்கிறது மாதிரி ஈஸியான விஷயம் கிடையாது. சினிமா வந்து உண்மையிலே கடலானா கடல், அதை நான் ஒத்துக்கிறேன். சினிமால நடிக்கிறது சாதாரண விஷயமானா கிடையாது. நாம ரீல்ஸ்ல பார்த்து நடிக்கிறதோ டப் மேஷ் பண்றதோ சினிமால இல்லை. அங்க உண்மையான திறமை எதிர்பார்ப்பாங்க. ரியலா அந்த மனுஷனுக்குள்ள என்னென்ன திறமைகள் இருக்குங்கிற எதிர்பார்ப்பாங்க. இப்போ நான் சிலம்பம் கத்துக்கிட்டேன், ஹார்ஸ் ரைடிங் கத்துக்கிட்டேன், பேக் ஃபிளிப் கத்துக்கிட்டேன், களரி கத்துக்கிட்டேன், உடம்ப எல்லாம் ஏற்றிக்கிட்டேன், என்னெல்லாமோ பண்ணியிருக்கேன். என்னால் முடிஞ்ச சின்ன விஷயங்களை உருவாக்கி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நான் சினிமாவுக்கு கொண்டு போகும்போது நினைக்கிற மாதிரி இல்லை. எனக்கு இந்த ஒரு சோடு சுத்த தெரியும் அப்படின்னா இதை பர்ஃபெக்டா நான் ஒரு நாளைக்கு 1000 நேரம் சுத்தணும். ஒரு நேரம் ரெண்டு நேரம் இல்லை, 1000 நேரம், 1000 நேரம் சுத்தணும். ஒரு பேக் ஃபிளிப் எனக்கு அடிக்க தெரியும்னா நான் வந்து அந்த பேக் ஃபிளிப்பை அங்கே போயிட்டு அசால்ட்டா அடிச்சாச்சு, டேக் எடுத்தாச்சு, ஓகே, ஒரே டேக்கில் முடியாது. அதை 10 ஆங்கிள் வைக்கணும், அதை பல முறை எடுக்கணும், அதவே ஒரு நாளைக்கு 100ல இருந்து 150 நேரம் திருப்பி திருப்பி பண்ண சொல்லுவாங்க. ஒரு ரன்னிங் இதுல இருந்து நீ அது வரைக்கும் ஓடுற அப்படின்னா பத்தாது, அதை பல இடங்கள்ல ஓட வைப்பாங்க, திருப்பி திருப்பி பண்ணணும். நஞ்சு நசுக்கி போன புளிஞ்சிருவாங்க. நினைக்கிற மாதிரி இல்லை. சினிமாங்கிறது அசால்ட்டா பண்ணிட்டு போற விஷயம் அப்படிங்கிறது இல்லை. அவர் சொல்ற மாதிரி இன்னொன்னு ஹார்ஸ் ரைடிங் பத்தி சொல்லியிருந்தாரு. கண்ணுங்களா, ஹார்ஸ் ரைடிங் நாங்க பண்றவங்க தான். எங்களுக்குமே சாத்தான்குளத்துல அண்ணன், எங்க அண்ணன் வெற்றி அண்ணனுடைய பண்ணை இருக்குது. அங்க போய் எனக்கு அவர் தான் ஹார்ஸ் ரைடிங் கற்றுக் கொடுத்தது. முதல்ல குதிரை கிட்ட போய் பக்கத்துல நெருங்கிறதுக்கே ஒரு கட்ஸ் வேணும். அது போக அதுல ஏறி உட்கார்ந்து அந்த குதிரையை பழக்கிறதுக்கு ஒரு இது ஒரு நாள் கொஞ்ச நாட்கள் ஆகும். அந்த குதிரையை பழக்கிறது என்ன விதம்ங்கிறது கத்துக்கிட்டு அது நடக்க வைக்கிறதுக்கு ஒரு நாளாகும். அப்புறம் அதுல ஏறி அந்த குதிச்சு போறோம்ல, அதெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. நினைச்ச விட பண்ற காரியமும் கிடையாது. அதை விட முக்கியமா சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறோம், பைக் ஓட்ட கத்துக்கிறோம். எப்போ விட்டாலும் மறுபடியும் நம்ம சைக்கிள் ஓட்டலாம், பைக் ஓட்டலாம். டாய் ஓய் ரிக் ரிக் எங்க வீட்டு ரிக், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் ஓட்டிக்கலாம். ஆனா குதிரை அப்படி கிடையாது. நீ கொஞ்ச நாள் டச் விட்டுட்டேன்னா மறுபடியும் ஏறி உட்கார்ந்த குதிரையை சல் ஹைன்னு இழுத்தன்னா அது உன்னை கவுத்து போட்டு போயிட்டே இருக்கும். மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா பழகி எடுத்து தான் வர வேண்டியிருக்கும், டச்சிலே இருக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அசால்ட்டா என்ன சொல்லிட்டாரு, ஹார்ஸ் ரைடிங் ஒரு விஷயமே இல்லப்பா, சினிமால, அதுவும் சினிமால சாதாரணமா பண்ணிட்டு போயிடலாம்ப்பான்னு. என்னுடைய நம்ம பேட்டைக்காளி இந்த ராஜ்குமார் சார் இயக்கிய இந்த இயக்கத்துல வந்த படத்தை வெளியே வரும்போது அதுல நடந்த விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுவோம், நீங்களே பிரமிப்பீங்க. ஓகே, இன்னொன்று ரியாலிட்டியில உன்னுடைய திறமைகள். அங்க நடிக்கிறதுங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி சும்மா ஏமாத்து வித்தை கிடையாது. உள்ள இருந்து உண்மையிலேயே கொண்டு வரணும். ஒரு விஷயம் பண்றோம்னா அதை ரியலா பண்ணணும். ஒரு நடிப்பு அப்படின்னா ஒரு மனிதனா உண்மையிலேயே மாறி பண்ணணும். உனக்கு இந்த வித்தை தெரியும்னா அந்த வித்தையை நீ அப்படியே பண்ணணும். அதையும் பல முறை, பல முறைன்னா ஒரு நேரம் ரெண்டு நேரம் இல்லை. நானே ஒரு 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 சாதாரண ஒரு ஃபைட் சீனு, சாதாரண ஃபைட் சீன், ஒரு ஃபைட் சீனு, அந்த ஃபைட் சீன்ல ஒரு நாள் நான் பண்ணிட்டு அடுத்த நாள் என்னால் எந்திக்க முடியாது. சீரியஸா இவ்வளோ பெரிய உடம்பு கட்டு மஸ்தான, ஏய் நான் பெரிய ஆளு, கண்டினியூவா காலையில ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் பண்ணி அடுத்த நாள் எந்திக்க முடியல. நான் நரம்பூசி பண்ணிட்டு போட்டுட்டு போய் நரம்பூசி போட்டு உடம்ப ரெக்கவர் பண்ணி அடுத்த நாள் போய் நான் மறுபடியும் நிற்கிறேன். நினைக்க அவர் அசால்ட்டா நம்ம ஸ்டெக் சிங்கிள் ஷாட்ல பண்ணிட்டு போயிடலாங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா சினிமா அப்படிப்பட்டது கிடையாது. சினிமாங்கிறது உண்மையிலேயே தியாகம் பண்ணி கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டிய, நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் ஈஸியா பண்ணிட்டு வந்துடலாம், கிடையாது. எல்லாராலையும் பண்ணக்கூடிய விஷயமும் கிடையாது. இந்த ஒரு படம் பண்றோம் அப்படின்னா அந்த டைரக்டர் ரொம்ப முக்கியம். அவரு உன்னையே நடிக்க, கல்லையும் நடிக்க வைக்கிற சக்தி டைரக்டர்களுக்கு உண்டு. அவங்க உன்னையும் நடிக்க வைக்கணும், உன்கிட்ட இருந்து அந்த விஷயத்தை கொண்டு வரணும். அதுக்கு அவங்களுக்கு என்ன வேணும், பொறுமை வேணும். இவனை பண்ணி நடிக்க வைக்கிறது நல்லா நடிக்க தெரிஞ்ச டேலண்டானவனை கொண்டு வந்து நடிக்க வச்சிடலாம்னு நினைப்பாங்க. ஓகே, நடிப்புங்கிறது ஒரு மனிதனா மாறி பண்றது, அது எல்லாரையும் முடியாது. அது போக நம்முடைய திறமைகள் அங்க ரொம்ப முக்கியம். அந்த திறமைகளையுமே டப்புன்னு ஒரு டேக்கில் சும்மா இப்படி ஷூட் பண்ணிட்டு வர்றது கிடையாது. இன்னைக்கு நான் யூடியூப்ல பேசுற விஷயம் கிடையாது, ரீல்ஸ்ல பண்ற விஷயம் கிடையாது. திருப்பி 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 எடுக்க வச்சு அதை, அது சரியா இல்லைன்னா அடுத்த நாள் அதே இதை தொடர வச்சு உடலாலையும் சரி மனதாலையும் சரி நல்லா கஷ்டப்பட வேண்டிய ஒரு துறை இந்த சினிமா துறை. இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் இந்த மாதிரி பேசுற சகோதரர்களால என்ன ஆகிறாங்கன்னா, சினிமா துறை வந்து சாதாரண துறை நினைச்சிட்டு இருக்காங்க. நான் அதுக்குள்ள போனதுனால பட்ட அனுபவத்தினால உங்களுக்கு இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. உண்மையிலேயே அந்த துறை வந்து ஒரு ஒரு உழைச்சி கஷ்டப்படுற ஒரு துறை தான். அதுல மேலே வந்தவங்க எல்லாம் சாதாரணமா வந்தவங்க கிடையாது, கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். அவங்க உழைப்பை எக்காரணத்தை கொண்டு என்னைக்கும் கொச்சப்படுத்தாதீங்க. எல்லா வேலைகளும் வேலைகள் தான், எல்லா வேலைகள்லையும் கஷ்டங்கள் இருக்குது. ஓகே, அதை நம்ம புரிஞ்சுப்போம். மற்றபடி அவரை நம்ம ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவர் அவரே ட்ரோல் பண்ணிப்பார். ஓகே, டன். நன்றி, வணக்கம்.